அண்ட் job satisfaction இருக்கக்கூடிய ஒரே ஜாப் பார்த்தீங்கன்னா அது teachingல மட்டும்தான் இருக்குன்னு நான் நம்புறேன்.
கணவனின் வெற்றிக்கு பின்னால மனைவி இருப்பாள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ போகிற போக்க பார்த்தா மனைவியினுடைய வெற்றிக்கு பின்னால கணவன் இருப்பான், அதற்கு சாட்சி அண்ணாமலை.
படிக்கிறது மட்டும் கற்றுக்கல, I learned a lot things from D D.
நாங்கள் இங்கே ப்ரைஸ் வாங்குறோம்னா அது காரணம் டீச்சர்ஸ் தான்.
படிப்பு மட்டுமே லைஃப் இல்லை அப்படிங்கிறத மேம் வந்து ஒவ்வொரு இயரும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க.
என் டாட்டர் ரொம்ப விளையாட்டா இருந்தா, நல்லா ரெஸ்பான்சிபிளா படிக்கிறது, அவர்கிட்ட நல்லா ஃபீட்பேக் பார்த்தேன்.
இந்த குழந்தை அந்த குழந்தை அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. எல்லா குழந்தையுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க.
குட் டீச்சர்ஸால மட்டும்தான் குட் students உருவாக்க முடியும்.
மேம் வந்து அடுத்த லெவல் எப்படி போனோம்னா ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்றது எங்க எல்லாரோட கனவு.
Mani Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Myself Meena Annamalai. We are running a Dynamic Donalds educational institution. இது இன்னைக்கு annual day celebrate பண்ணோம். சி ஒரு tuition சென்டர் அப்படின்னா சப்ஜெக்ட்ஸ் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணுவாங்க, டியூஷன்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்தது. ஸோ படிக்கிறது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பண்ணலாம், பப்ளிக் ஸ்பீக்கிங் கொண்டு வரலாம், அண்ட் வேறு மாதிரியான காம்படிஷன்ஸ் எல்லாம் பசங்க பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சு தான் நாங்கள் இந்த லெவலில் வந்தோம். ஸோ இப்போது tuition சென்டர் ஏன் ஆனுவல் டே கண்டக்ட் பண்ணக்கூடாது, ஸோ நம்மளும் கண்டக்ட் பண்ணலாம். Because பசங்களும் ஆசைப்பட்டாங்க. ஸ்கூலில் ஆனுவல் டேன்னு வைக்கும்போது எங்கள் எல்லாருக்கும் ஸ்டேஜில் எங்களுக்கு வந்து அப்பியர் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காது மேம், நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்கள், நீங்கள் டைம் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஆனுவல் எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு டைம் கிடைச்ச போது அவங்கள எந்தெந்த ஏரியாவில் யார் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களை ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி இது எங்களோட லெவன்த் இயர். இது வரைக்கும் நாங்கள் வெளியில் வந்து ஆனுவல் டேன்னு செலிப்ரேட் பண்ணல. ஸோ அப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி படித்த அலுமினிஸை நாங்கள் இன்வைட் பண்ணணும்னு டிசைட் பண்ணோம். ஸோ அலுமினிக்கெல்லாம் நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஆனுவல் டே இருக்குது, you please join us அப்படின்னு கொடுத்துருந்தோம். பட் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அண்ட் நம்மளுடைய ஜாபே பார்த்தீங்கன்னா ரொம்ப புனிதமானது. அண்ட் job satisfaction இருக்கக்கூடிய ஒரே ஜாப் பார்த்தீங்கன்னா அது teachingல மட்டும்தான் இருக்குன்னு நான் நம்புறேன். அது எனக்கு இப்போ எனக்கு தெரியுது, ரொம்ப ஹாப்பியாகவும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அப்படி நம்மகிட்ட படித்து ஷைன் பண்ணி பல இடங்கள்ல போன பசங்க இன்னைக்கு வர வர வைக்கணும்னு நினச்சோம். அதே மாதிரி நல்ல சீஃப் கெஸ்ட் நம்ம வேணும்னு நினச்சோம். ஸோ எஜுகேஷன் ஓரியன்டாக ஒருத்தங்களும் செலிபிரிட்டி மாதிரி ஒருத்தங்களும் நம்ம இன்வைட் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். ஸோ எஜுகேஷன் ஓரியன்டாக நாங்கள் இன்வைட் பண்ணுறதுக்காக தான் முபீன் மேம் அப்படின்னு, முபீன் இர்ஷாத் அவங்க பேர், ஸ்டோரி கார்பெட்டோட டைரக்டர். அவங்க பப்ளிக் ஸ்பீக்கிங், எஜுகேஷன்ஸ் ஓரியன்டாக கிளாஸஸ் எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இன்வைட் பண்ணோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யாருக்கும் நைன்டிஸில் பிறந்த யாருக்கும் தெரியாமல் இருக்கவே வாய்ப்பே கிடையாது, director, legendary film director S P Muthuraman sir. அவரும் இன்னைக்கு வந்து நிறைய இன்புட்ஸ் பசங்களுக்கு கொடுத்தாரு. நீங்கள் வந்து பேரண்ட்ஸை ஒபே பண்ணணும், எல்டர்ஸ் ஒபே பண்ணணும், அன்னைக்கு அவருடைய லைஃப்ல எப்படி இருந்தது, அவர் ஏன் ஃபினி சினி ஃபீல்டு எடுத்தாரு, என்னென்ன அச்சீவ் பண்ணாரு. பசங்களும் அதில் ரொம்ப ஹாப்பி, பேரண்ட்ஸும் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து நான் பேரண்ட்ஸை thank பண்ணணும், என் டீச்சர்ஸை thank பண்ணணும், என் கிட்ஸை அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ எல்லாரோட வேவ் லெங்த்தும் ஒன்றா மேட்ச் பண்ணி வந்ததுனால by God's grace it is happen. And ரொம்ப முக்கியமான ஒருத்தங்களை நான் thank பண்ண வேண்டியது என்னோட ஹஸ்பண்ட். அவங்க ஐடியில் இருந்தாலும் எனக்கு ஈக்குவலாக எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் வேணுமோ அங்கங்கெல்லாம் கொடுத்து இன்ஸ்டியூஷனை ரன் பண்ணுறதுக்கு அவங்க தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. பேக் ஸ்டேஜில் அவங்க இருக்கனால தெரியாதா இருக்கலாம் மேபி வெளி வெளியில், பட் அவங்களுடைய சப்போர்ட் இருக்கிறனால தான் I'm able to run. And நல்லா இருக்குது. இன்னமும் நிறைய லெவல்ஸ் ரீச் பண்ணணும்னு எங்களுக்கு இருக்குது.
Thank you all. With உங்களுடைய எல்லாருடைய பிளெஸிங்ஸும் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அதை நாங்கள் அச்சீவ் பண்ணுவோம். Thank you.
இந்த பள்ளியுடைய வரலாற்றில் முக்கியமானவர் மீனா அண்ணாமலை. அவர் தான் இது துவங்கியிருக்காரு. அவர் சாதாரணமாக துவங்கலை, சாஃப்ட் இன்ஜினியரில் மாஸ்டர் பட்டம் பெற்று, பட்டம் பெற்ற பிறகு மட்டுமல்ல தங்க பதக்கங்களையும் பெற்று சிறந்த மாணவியாக அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்த பிறகு அவருடைய பேச்சாற்றல், அவருடைய சொற்பொழிவுகள், அவருடைய நடனம், இவைகளுக்கெல்லாம் தங்க மெடல் வாங்கியிருக்கார். அப்படிப்பட்ட அவர் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ரொனால்டு tuition பள்ளியை துவங்கியிருக்காரு. அவருடைய பல ஆசிரியர்களும் அவருக்கு துணையாக இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே எல்கேஜியிலிருந்து டுவெல்த்து வரலும் அந்த பிள்ளைகளுக்கு அவங்க tuition எடுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பன்னெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிள்ளைகள் இங்கே tuition படித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொன்னாங்க. அவர் அறிக்கை படிக்கும்போது அவர் படிக்கவே முடியல, அந்த அளவுக்கு பிள்ளைங்க விருதுகளை வாங்கியிருக்கிறார்கள். கோல்டு மெடல்களை, தங்க மெடல்களை, பிராஸ் மெடல்களை, இப்படி மெடல்களாக வாங்கி குவிச்சிருக்காங்க. அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆகவே அப்படிப்பட்ட மீனா அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு முறை கைதட்டி மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். இந்த மீனா அண்ணாமலை இவ்வளவு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு காரணம் அவருக்கு பக்கபலமாக இருக்கிற அவருடைய கணவர் அண்ணாமலை. அவர் கைதட்ட மாட்டீங்களா? ஒரு வீட்டில் சண்டை வரும். ஆகவே கணவனின் வெற்றிக்கு பின்னால் மனைவி இருப்பாள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ போகிற போக்கை பார்த்தா மனைவியினுடைய வெற்றிக்கு பின்னால் கணவன் இருப்பான், அதற்கு சாட்சி அண்ணாமலை.
Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் பாரு உண்ணாமலை டைனமிக் டொனால்ட்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு எங்களோட ஆனுவல் டே நடந்துச்சு. இது எங்களோட ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். எல்லாருமே ப்ரைஸ்லாம் வாங்கினாங்க. We are so happy for this proud moment. எங்கள் இன்ஸ்டியூட் வந்து நிறையா இடத்துக்கு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் காம்படிஷன்ஸ்லலாம். நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் மெடல்ஸ் வாங்கியிருக்கோம் எங்கள் இன்ஸ்டியூட். நாங்கள் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். டான்ஸ், சாங், மைம் அந்த மாதிரி நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே நாங்கள் நிறைய ப்ராக்டிஸும் எடுத்தோம். டீச்சர்ஸ் தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Tutors are main reason for that. They taught more for us. நாங்கள் இங்கே ப்ரைஸ் வாங்குறோன்னா அது காரணம் டீச்சர்ஸ் தான்.
அவங்களுக்கு ஒரு big claps and applause.
Hello all, என் பேர் சம்யுக்தா. நான் வந்து டிடிக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து எனக்கு இந்த tuition இங்கே வெளியாளுங்களோட பழகுற அவ்வளோவா எக்ஸ்போஷர் இல்லை. எனக்கு வந்து இதெல்லாம் கொடுத்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக, எனக்கு புரியலனா அதை கான்செப்டை நல்லா புரிய வச்சு அண்ட் நிறையா என்கரேஜ் பண்ணி மற்றவங்களோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், இந்த மாதிரி வெளியில் போயிட்டு நிறையா காம்படிஷன்ஸ் போயிட்டு அந்த எக்ஸ்ப்ளோஷர் கொடுத்து அங்கே நிறையா டூர்ஸ் ட்ரிப்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்து நிறையா நான் இங்கே வந்து படிக்கிறது மட்டும் கற்றுக்கல. I learned a lot things from D D. Thank you.
நான் வந்து சம்யுக்தாவோட பேரண்ட்டு. இப்போ செவன்த்து பண்ணிட்டு இருக்கா. நான் இப்போ தான் ரீசெண்டாக ஒன் இயர் ஆகுது ஜாயின் பண்ணி. பட் அவங்க வந்து அகடமிக்கை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணல, பட் காம்படிஷனு எல்லாமே அவங்களே எல்லாருமே students ஐ ட்ரெயின் பண்ணுறது. அந்த காம்படிஷனுக்கு முன்னாடி வந்து டூ வீக்ஸாக அவங்க வந்து சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக கிளாஸ் வச்சு ஃபுல்லாக லஞ்சு ஸ்நாக்ஸு எல்லாமே வந்து பேரண்ட்ஸ்னால முடியலனா கூட அவங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே கொடுக்கறது. குழந்தைங்க வந்து பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. இப்போ நாங்கள் tuition சேர்த்தோம்னா வெறும் அகடமிக்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. பட் அப்படி கிடையாது. குழந்தைங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லேயுமே அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டெடிக்கேஷனாக எதுலையுமே அவங்க காம்ப்ரமைஸே பண்ணிக்கல. குழந்தைங்களுக்கு சொல்லித்தர விதமாக இருக்கட்டும், அவங்கள ட்ரெயின் பண்ணுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே. ரெண்டாவது குழந்தைங்களோட சேஃப்டி வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். குழந்தைங்கள வந்து ரொம்ப சேஃபாக விடுறது, அவங்கள நம்பி ஒப்படைச்சிட்டிங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. ஸோ அவ்வளோ இதுவாக பண்ணுறாங்க. எல்லா பசங்களும் ப்ரைஸ் எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் தான். இந்த குழந்தை அந்த குழந்தை அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. எல்லா குழந்தையுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு அவுட்புட்டு, எல்லாருமே வந்து யூனிஃபார்மாக வந்து ட்ரீட் பண்ணி யூனிஃபார்மாக ட்ரெயின் பண்ணி எல்லா குழந்தைங்கள என்ன லேகிங் இருக்குது எங்களுக்கே தெரியாது. ஆசையா பேரண்ட்ஸாக கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸாக அவளுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, எதில் அவள் வந்து பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு தெரியாது. ஆனால் நான் சேர்த்து ஒன் இயரில் மேம் அது என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதில் அவள் பெஸ்ட்டாக இது பண்ணி அவள் எந்த இடத்தால இம்ப்ரூவ் பண்ணணும் அவ்வளோ தூரம் வந்து அவளை வந்து இது பண்ணிருக்காங்க. நாங்கள் பண்ணாததை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
லோகதண்டம் என்ற காட்டில் ஜந்து என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். இவரது மனைவியின் பெயர் சாந்தனி. இவர்களுக்கு பல வருடங்கள் கழித்து ஓர் மகன் பிறந்தான். அவனது பெயர் புண்டரீகன்.
Roll down in a style and good, with rocks and stones and trees. It is a beautiful evening, calm and free. The holy time is quiet as in none.
எங்கும் நெகிழி, எதிலும் நெகிழி என நிலைக்கு வந்துவிட்டோம். நாம் தினம்தோறும் அப்புறப்படுத்தும் கழிவுகளில் தொண்ணூறு சதவீதம் நெகிழி கழிவுகளே. இந்த கழிவுகள் ஊருக்கு ஊர் கழிவு கிடங்களில் மலை போல் குவிக்கப்பட்டிருக்கின்றன.
என் பேர் தன்யா. நான் வந்து இப்போ வந்து அலும்னஸ். ஸோ வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் இங்கே ஜாயின் பண்ணது வந்து டியூஷனுக்காக தான். ஆனால் வந்து மேம் வந்து என்னை நிறையா அதர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கொடுத்தாங்க. நானும் வந்து இன்னைக்கு கிட்ஸ் வாங்கினாங்கள ப்ரைஸஸ், அதே மாதிரி நானும் இந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது நிறையா ப்ரைஸஸாக ப்ரைஸஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து இது ஒரு பெரிய எக்ஸ்போஷர் மாதிரி இருந்துச்சு. அகாடமிக்ஸை தாண்டி எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் அதெல்லாம் அந்த டேலண்ட்ஸ்லாம் வெளில கொண்டு வரும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான் டிடியில்.
It's more than an institution, it's family மாதிரி எங்களுக்கு. காம்பேரிங் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிக் ஈவெண்ட்டில் எனக்கு காம்பேரிங் கிடச்சிருக்குன்னா அது எல்லாமே மேமாலேயும் சாராலையும் மட்டும் தான். எனக்கு இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி வந்து காமிச்சது வந்து சாரும் மேம் மட்டும்தான்.
நான் வந்து ஒரு அலுமினஸ் இங்கே டிடியோடது. என் பேர் மிருத்திகா. நான் வந்து இங்கே நைன் டு டுவெல்த் படித்தேன். பேசிக்கலி எல்லா பாயிண்ட்ஸும் தன்யாவும் பத்துவும் கவர் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் இப்போ வந்து எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்தது மார்க்ஸில் and everything regarding. But ma'am and sir எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு, ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே இருந்தாங்க டில் the end.
நான் வந்து கிரேட் த்ரீலேருந்து படிக்கிறேன். ஸோ ஒலிம்பியாட் ஸ்பெல்பி அப்படி ஸ்டார்ட் பண்ணது. அண்ட் போர்டு எக்ஸாம்ஸ்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்காக டே அண்ட் நைட் என் கூட ஒர்க் பண்ணி எனக்கு டீச் பண்ணி எல்லாமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு thank.
என் பேர் அமிர்தவர்ஷினி. நானும் இங்கே அலுமினி அலுமினி தான். இங்கே நான் இங்கே நைன்த்து டு டுவெல்த் இங்கே படித்தேன். பட் ஃபஸ்ட்டு நான் எப்படி இருந்தேன், இப்போ இருக்கிறதுக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டுக்கு காரணம் வந்து மீனா மேம் அண்ட் தேனு சார் தான். இப்போ இது வந்து ஆக்சுவலி ஒரு tuition கிடையாது. எவ்ரி எல்லா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸை வந்து வெளியில் கொண்டு வந்து அவங்களோடதை எக்ஸ்போஸ் பண்ணி இன்னைக்கு வாங்கின அவ்வளோ கிட்ஸோட ப்ரைஸும் அதனால தான். ப்ராக்டிஸோ ட்ரைனிங்கோ லஞ்ச் ப்ரொவைட் ஸ்நாக்ஸ் எதாக இருந்தாலும் அவங்க நல்லா பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. அண்ட் மந்த்லி கிஃப்ட்ஸ் எல்லாருக்கும், அதாவது யாருன்னு இண்டிவிஜுவலாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்கவுங்களோட ஸ்பெஷாலிட்டியை கண்டுபிடிச்சி கிஃப்ட்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஆனுவல் டேல வந்து என்னோட இண்டிவிஜுவல் டேலண்ட் டான்ஸு. ஸோ அதுக்கு கண்டுபிடிச்சி அவங்க இப்போ எனக்கு இப்போ welcome dance opportunity கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இதில் இன்னும் சப்போர்ட்டிவாக சொல்ல போனால் Vidya ma'am, Nithya ma'am, Karthika ma'am, Bhavani ma'am, இவங்க எல்லாருமே வந்து ப்ரைமரி students. அவங்க எல்லாருமே இப்போ சப்போர்ட் பண்ணுறதுனால தான் dynamic donalds வந்து நல்லா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, இன்னமும் நல்லா வளரும்.
என் பேர் லக்ஷ்மி பிரியா. நான் வந்து இங்கே தேர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து current twelfth eleventh to twelfth போகிறேன். எனக்கு வந்து பேசிக்கலி நான் சேரும் போது ஒலிம்பியாட் அண்ட் ஸ்பெல்பிக்காக சேர்ந்தேன். நான் வந்துட்டு இப்போது நான் மேக்ஸில் வந்துட்டு எந்த ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளம்ஸுமே எனக்கு மேக்ஸில் வராதுன்னா அது காரணம் full and full Meena ma'am தான். எனக்கு ஒலிம்பியாட் ட்ரைனிங், ஸ்பெல்பி ட்ரைனிங், அதுலேருந்து நிறைய அவார்ட்ஸ் அண்ட் மெடல்ஸ் கிடச்சிது.
சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. And I'm so glad that we have collaborated with her. And I see all the students, யார் ஸ்டேஜ்ல வந்தாலும் they have done their massive performance. பார்த்தீங்கல்ல, யாருமே ஃப்ளோ எங்கேயுமே கட் ஆகல. So the immense amount of work and the effort put, put forth by all the teachers of D D, so happy to see that. ஏன்னா இனி future for all the students should be there for good teachers மட்டும்தான் good students உருவாக்க முடியும், right? For all the teachers of D D, also do collaborate with them.
நம் கனவு நாயகன் கலாம் அவர்கள். நம் கனவு மெய்ப்பட வேண்டுமாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் திட்டமிட்டு உழைக்க வேண்டும். நாம் திட்டமிட்டு உழைக்கின்ற போது வெற்றியும் நம் திறமைக்கு கொடி நாம் உழைக்காமல் உறங்கி கிடந்தால் நம் திறமைகளும் உருகுலையும். அந்த வகையில் நமது கனவானது ஒரு இலக்கை நோக்கி செல்லுமானால் வெற்றி நிச்சயம்.
ஸோ ஹாய், நான் சாதனா. நான் இப்போ எயித்து. நான் ஆல்மோஸ்ட் டென் ப்ரைஸஸ் வின் பண்ணிட்டேன் thanks to DD. And நான் வந்து இங்கே செக் பாயிண்ட்காக வந்தேன். நான் ஆரம்பத்தில் ரொம்ப லோ ஸ்கோர்ஸ், ஐஜிசிஎஸ்சினா ரொம்ப ஹை ஸ்கோர்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப லோ ஸ்கோர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து தான் நான் நிறையா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். செக் பாயிண்ட்ஸில் செக் பாயிண்டில் வந்து நிறையா ஸ்கோர் பண்ணியிருக்கேன். So thank you DD.
என் பேர் மித்ரேஷ். மேம் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க, ஸ்டடீஸ்லேயும் இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலையும் சரி. அவங்க நல்லா கோஆப்ரேஷன் பண்ணுறதுனால என்னால் இந்த அளவுக்கு வர முடியும்.
ஹலோ, என் பேர் ஹரிஷ். நான் வந்து இங்கே எல்கேஜிலேருந்து படிச்சுட்ருக்கேன். என்னோடய அம்மா வந்து இங்கே ஒரு டியூட்டராக இருக்காங்க. ஸோ நான் எல்கேஜிலேருந்து இங்கேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் ந எல்லா விதமான காம்படிஷன்ஸ்க்கும் போயிருக்கேன். எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் மீனா மேம் எனக்கு நிறைய சொல்லி தந்திருக்காங்க. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல ஹை ஸ்கோர்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து வித்யா. நான் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனில் எயிட் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்துட்டு நான் வந்து இந்த ஒர்க் தான் வரும்னு தெரியாமல் உள்ளே வந்தேன். பட் இப்போ என்னால் இந்த ஒர்க்கை விட்டுட்டு இருக்க முடியாது, அந்த அளவுக்கு இங்கே இருக்குது. Not only education, extra எஜு படிப்பு மட்டுமே லைஃப் இல்லை அப்படிங்கிறத மேம் வந்து ஒவ்வொரு இயரும் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், பிக் ஸ்டெப் அப்படின்னா இது இப்போ நடந்த இந்த ஆனுவல் டேவை சொல்லலாம். ஸோ அப்கமிங் இயர்ஸில் இன்னும் பெருசாக பண்ணணும்னு பிளான்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இந்த பாண்டிங் வந்து அப்கமிங் இயர்ஸில் கண்டினியூ ஆகணும்னு நான் காட் ப்ரே பண்ணிக்கிறேன்.
நீதி நிலை தவறாமல் தண்ட நியமங்கள் செய்பவன் நாயகன். பட்டத்தகுத்தவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி. தொண்டர் என்றோர் வகுப்பில்லை, தொழில் சோம்பலை போல் இழிவில்லை. நாலு வகுப்பும் இங்கொன்றே, இந்த நான்கில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து விழுந்திடும் மாநிலச்சாய்.
ஹலோ, என் பேர் கார்த்திகா. ஃபஸ்ட்டு என் டாட்டர் தான் இங்கே ஜாயின் பண்ணா டிடியில் ஒன் இயராக. அதுக்கப்புறம் வந்து எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப ஃபேமிலியாக நல்லா இவங்க மிங்கிள் ஆனாங்க. என் டாட்டர் ரொம்ப விளையாட்டாக இருந்தா, நல்லா ரெஸ்பான்சிபிளாக படிக்கிறது, அவர்கிட்ட நல்லா ஃபீட்பேக் பார்த்தேன். அப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்லாம் தெரிஞ்சுது. ஸோ அதனால் அவங்க கூட நல்லா மிங்கிள் ஆகி அப்புறம் நானுமே இங்கே டியூட்டராக ஜாயின் பண்ணிட்டேன். ப்ரைமரி டியூட்டராக இருக்கேன்.
பசங்களுக்கு சொல்லி தரும் போதும், அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணும் போதும் அது ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். மேமும் அதே மாதிரி தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். நாங்கள் என்ன பண்ணாலும் எங்களை என் என்கரேஜ் பண்ணி ஒவ்வொரு தடவையும் மோட்டிவ் பண்ணி, நாங்களே மிஸ்டேக் பண்ணாலும் அதை சரி பண்ணி எங்களை வழிநடத்தி கொண்டு போவாங்க. ஸோ அந்த டிடி tuition சென்டரில் நானும் ஒரு பர்சன் அப்படின்னு யோசிக்கும் போது நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ மீனா மேம்கிட்ட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க எனக்கு நிறைய விஷயம் லைஃப்பில் எப்படி இருக்கணும், ஒருத்தரை எப்படி ட்ரீட் பண்ணணும், அவங்க கோ கோவப்படுத்தினாலும் அந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி நிறைய விஷயம் நான் அவங்க அவங்க கிட்ட அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கற்றுருக்கேன்.
ஒரு எக்ஸலண்ட் பிளாட்ஃபார்ம் அது students க்கு. நல்ல ஸ்பேஸ், டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. குழந்தைங்களும் அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. Simply super.
உங்க பேர் சொல்லுங்க.
Mutheeswaran prize வாங்கியிருக்கேன், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
வணக்கம், என் பெயர் பவானி. நான் வந்து தமிழ் ஆசிரியை. டிடி tuition சென்டரில் ஒரு அஞ்சு வருஷமாக பத்தாம் வகுப்பு தமிழ் ஆசிரியையாக இருந்திருக்கேன். ஆனால் மீனா மேமை வந்து என் பிள்ளை வந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்து மீனா மேம் கிட்ட tuition படிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் பி செகண்ட் இயர் பண்ணுறான். ஓகேங்களா? மேக்ஸில் வந்து நைன்டி செவன் எடுத்திருக்கான் டென்த்தில். அந்த அளவுக்கு மீனா மேம் வந்து ரொம்ப சின்சியராக, அதாவது மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கணுன்ற பழக்கத்தில் நைன்த்து students எல்லாருமே நைன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் morning five o'clock tuition வைப்பாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பிள்ளைகள் காலையில் எழுந்து படிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா என் பிள்ளை கிட்டேருந்து நாங்கள் இருந்து இப்போ அவன் பிஇ படிக்கும்போது பார்ட் டைமில் போய் டியூட்டராக ஒர்க் பண்ணுறான், அதுவும் ஸ்பெஷல் ஃபார் மேக்ஸ். அப்போ அந்த அளவுக்கு மீனா மேம் கிட்டேருந்து கற்றுருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நல்ல குணங்கள் என்னன்னா நிறைய உதவிகள் செய்வாங்க. அப்போ இப்போ அவனுக்கு லேப்டாப்பே அவங்க வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து இது ஆனுவல் டே வந்து ரெண்டாவது ஆனுவல் டே. டிடி ஒரு tuition சென்டர் வந்து ஆனுவல் டே வைக்கிறத நம்ம யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நம்ம டிடி DYNAMIC DONALDS வந்து ரெண்டாவது வருஷமா பெரிய ஒரு சத்தத்தில் எடுத்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதுவே எல்லாருக்கும் பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீஃப் கெஸ்ட் யாருன்னா S P director S P Muthuraman sir. இதெல்லாம் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறோம். ஒரு ஆறு வருஷமா நான் டியூட்டராக இருக்கேன். என் பிள்ளை வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா மேம் கிட்ட படிச்சுட்டு வராரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மேம் வந்து அடுத்த லெவல் எப்படி போனோம்னா ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்றது எங்கள் எல்லாரோடைய கனவு. மேம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, அவங்க ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் நான் தான் தமிழ் ஆசிரியன்ட்டு. ஓகேவா? அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இதுனா ஒரு லேடி இந்த அளவுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக அது பேக் போன் யாருன்னா அண்ணாமலை சார் தான், தேனு சார் தான். அவங்க ஹஸ்பண்ட் தான் எல்லா விதத்துலேயும் ஒன் ரொம்ப உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு செயல்பட்டு இருக்காங்க. நான் மேமை பற்றி நிறைய பேசணும்னு நினச்சிருந்தேன். அது இந்த நேர்காணல் உங்கள் இன்டர்வியூ மூலயமா நடந்திருக்கு. ரொம்ப நன்றி. Thank you Meena ma'am, thank you Thenu sir. உங்களுடைய பட்டுக்குட்டியும் இதே மாதிரி வந்து கல்வி நிறுவனத்துக்காக நிறைய சாதனைகள் பண்ணுவாங்க. இப்போ தெரியுமா, அதாவது உலகத்துக்கே சோறு போட்டால் அந்த பிள்ளை தானாக வளரும், ஊருக்கே ஊட்டி விட்டான்ற மாதிரி. அந்த மாதிரி மீனாமாவை விட ஒன்றரை வயசு குழந்தை கின்னஸ் சாதனை பண்ணியிருக்கான், நேஷ்னல் லெவல் சாதனை பண்ணியிருக்கான், ஸ்டேட் லெவல் சாதனை பண்ணியிருக்கான். அதாவது அவ்வளோ வந்து தான் ஒன்றரை வயசு குழந்தையே அவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா அப்போ டென்த்து ப்ளஸ் டூ பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ஊட்டி இருப்பாங்க பாருங்க. கொஞ்சம் கூட சோறு பண்ண மாட்டாங்கங்க. என்ன பண்ணுவாங்கன்னா டென்த்து பசங்க காலையில் மேக்ஸுக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் இருக்கும்.
காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு வந்தால் அந்த பிள்ளைங்க ஆறு மணிக்கு போவாங்க. மத்தியானம் லஞ்சு இவங்களே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருப்பாங்க. ஒரு ஆறு நாள் மேம் தூங்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாக டிடி tuition சென்டரில் தான் இருப்பாங்க. இதெல்லாம் உண்மையாகவே நான் ஒரு பெற்றோராக பார்த்துருக்கேன். அதை இந்த அளவுக்கும் அவங்க ட்ரைன் பண்ணி இப்போயும் அதுதான் நடக்குது. இப்போது நீங்கள் ஆனுவல் டே தான் பார்த்தீங்க, ஆனால் எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து எவ்வளோ ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு tuition சென்டர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. எல்லா எங்கெங்கே காம்படிஷன் நடக்குதோ அங்கெல்லாம் பிள்ளைங்களை கொண்டு போவாங்க. எங்கள் tuition சென்டருக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கூட இருக்குது. இந்த பாருங்க, பேட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்க, டீச்சருன்ட்டு. ஆ ஓகேங்களா, பவானி செகண்டரி கிரேட். அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு tuition சென்டர்ல ஒரு ஸ்கூல் லெவலுக்கு தான் இவங்க நடத்துவாங்க. மேம் கண்டிப்பாக ரொம்ப விரும்புகிறேன், நீங்கள் சீக்கிரமாக ஒரு ஸ்கூல் ஓப்பன் பள்ளியை திறக்கணும். தேனு சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து உயர்த்தி நிற்க வச்சிருக்காரு. அவர் பின்னாடி தான் இருப்பார் எப்பயுமே, மேமை முன்னாடி காட்டுவார். ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த டிடி வளர்ந்துருக்குன்னா மேமோட கடின உழைப்பு.
Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் மீனா அண்ணாமலையோட ஹஸ்பண்ட் பேசுகிறேன். இன்றைக்கி டைனமிக் டொனால்ட்ஸினுடைய ஆனுவல் டே ஈவெண்ட் நடந்துச்சு. இதுதான் எங்களுடைய first annual day event outside the D D centre நடத்துகிறோம். அண்ட் எல்லா ஈவெண்ட்டும் ஆர்கனைஸ் பண்ணி இன்றைக்கி பிளான் பண்ணது ஃபுல்லாகவே டீச்சர்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. டீச்சர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் எல்லாமே ஒர்க் பண்ணாங்க. ரைட் ஃப்ரம் மெடல்ஸை பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கறதுலேருந்து எல்லா ஒர்க்குமே இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணி பண்ணது டியூட்டர்ஸ் தான். ஸோ டியூட்டர்ஸினுடைய எஃபர்ட் இல்லாமல் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக நடந்திருக்கவே நடந்திருக்காது. So I wanted to express my thanks to all the tutors who supported dedicatedly for this event. And Muthuraman சாரும் முபின் மேமும் நல்ல ஸ்பீச் கொடு கொடுக்குற பர்சனாலிட்டி. இன்றைக்கி முத்துராமன் சார் அவருடைய ஸ்பீச் நல்லா கொடுத்துருந்தாரு. நிறைய பேர் வந்து ஸ்பீச் நல்லா இருந்ததுன்னு சொல்லி சார்கிட்ட தனியாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணோன்னு சொன்னாங்க. ஸ்டில் வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குது, ஃபங்க்ஷன் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஒரு கிராண்ட் பேரண்ட் கூட வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நான் நல்ல ஈவெண்ட் பார்த்தேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது ஈவெண்ட்டை. என்ன ஷார்ட் ஸ்பேன் ஒன் வீக்கில் நடத்தினோம், எல்லா பிளான் பண்ணி ஸ்டில் நல்ல அவுட்கம் வந்ததுங்கிறது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் இயர் இன்னும் நிறையா இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணுங்கிறது இன்ட்ரெஸ்ட். ஸோ எப்படி அமையுதுங்கிறத பார்ப்போம். Thank you.